இந்த காலையில எழுந்து வந்து சமையல் ரூமை பார்க்கும்போது நல்லா பளபளன்னு கிளீனா இருந்தா தான் நம்மளுக்கு எல்லாம் சமையல் வேலை ஓடுமா. அதனால நைட்டே என்ன பண்ணுவேன், இந்த பாத்திரத்தை கழுவி வைக்கிறது, அதுக்கப்புறம் இந்த கேஸை தொடச்சி வைக்கிறது, எல்லா வேலையும் பண்ணிட்டு போய் படுப்பேனா. ஆனா காலையில எழுந்து வந்து பார்க்கும்போது இந்த சிங்க்ல டம்ளர் கிடக்கும், பிளேட் கிடைக்கும். யாருக்கு எந்த நேரத்துல எட்டு வந்து வச்சாங்கன்னே தெரியாது. மத்த நேரத்துல கூட அழகா கழுவி போட்டு போயிடலாமா. ஆனா இந்த குளிர் காலத்துல இந்த பைப்பு திறந்து அந்த டேங்க்ல ஐஸ் கட்டி உடச்சு போட்ட மாதிரி சில்லுன்னு வரும் பாருங்க, எந்த வேலையுமே நம்மளால செய்ய முடியாது. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையிலே வந்து உப்புமா செய்யலாம்னு சொல்லிட்டு தான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். எங்க வீட்டுல வந்து இந்த உப்புமா செஞ்சாவே 2 அடி தள்ளி தான் நிப்பாங்க. ஆனா இந்த மளிகை பொருள் எல்லாம் வாங்கி போடும்போது மட்டும் ஃபர்ஸ்ட் இந்த சேமியா, அப்புறம் இந்த ரவை, இந்த அவளு தான் தூக்கி போடுவாங்க. ஆனா செய்யும் போது மட்டும் யாரும் சாப்பிட்ட மாதிரி இருக்காது. அதனால இன்னைக்கு புதுசா செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். நான்லாம் இந்த உப்புமா கையில எடுக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த வேலை சீக்கிரமா முடியுன்றதுனாலே. ஆனா இந்த கேரட் பீன்ஸ் எல்லாம் அரிஞ்சு முடிக்கிறதுக்கே எனக்கு பாதி நேரம் போயிடுச்சு. இதுல வேற லஞ்ச் வேற செய்யலையா, அதனால மடமடன்னு சைட்ல வந்து இந்த தேங்காய் அரைச்சு குழம்பு ஊத்துறது. அதுக்கப்புறம் தெரியாதனமா இந்த பாவக்காய் எடுத்துட்டு அது வேற வேகுது வேகுது வெந்துட்டே இருக்குது. கடைசியில எல்லாமே அரைகுறை நின்றதுனால வேற வழியே இல்லாத ஃப்ரிட்ஜ்ல தயிர் இருந்துச்சு, அதை போட்டு இன்னைக்கு வந்து அவங்க லஞ்ச் காமிச்சிட்டேன்.